எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து ஆடு வச்சுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஆக்சுவலி நான் இந்த ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆக போகுதுங்க. நான் வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு நூறு ஆடு கிட்ட இருந்துச்சு. அதோ குட்டி அதோட குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஆடுகள் வந்து இன்னமும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. எங்களோட ஆடை எல்லாமே பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து வாட்ட சாட்டமாக நல்லா நீளமாக அகலமாக எல்லாமே இருக்கும். வெயிட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்து வெளியிலலாம் கண்டிப்பாக வந்து ஆடு வாங்க மாட்டோம். எங் எங்கள் வீட்டில் இருக்க ஆடை மட்டும்தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். அதே மாதிரி எந்த ஃபங்க்ஷன், அதாவது தீபாவளி ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும், அப்போ கறி வைக்கணும்னா நாங்களே வந்து எங்கள் எங்கள் வீட்டில் இருக்க அந்த குட்டிகளை வந்து ஆட்டை தான் வந்து கறி வைப்போம். அதனால் வந்து ரொம்பலாம் வந்து எங்களுக்கு அலைச்சல் பெரிய செலவு அப்படின்றது வந்து எதுவுமே கிடையாது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆடு வளர்க்குறதுல வந்து நாங்கள் வந்து இயற்கையாகவே வந்து வளர்க்குறதுனால எங்களுக்கு பெரிய செலவுன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லிவிட்டு செலவு எவ்வளோ ஆகுதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் வேறு வீடியோவில். அதே வேணால் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆடு வளர்க்குறதுல என்னென்னலாம் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு என்னென்னலாம் இந்த முப்பது வருஷம் வளர்த்தாங்க இல்லையா, அவங்ககிட்டே நம்ம வந்து கேட்டுருவோம். கேட்டுட்டு நீங்களே வந்து எப்படி வளர்க்கணும் ஏது வளர்க்கணும் நீங்களே ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு.
வணக்கம்ண்ணே. நம்ம வீட்டில் ரொம்ப நாள் வருஷம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே ஆடு இருக்குது. அப்பா அதுலேருந்து வச்சுருக்காங்க. நம்ம ஆடுகளை அப்படியே குட்டியை திரும்ப வாங்கிறதுக்கு நம்ம வெளியில் வாங்குறதுக்கு கிடையாது. நம்ம அந்த குட்டியவே ஒதுக்கி விட்டுக்கிட்டு நம்ம ஆடை அப்படியே உண்டாக்கிட்டு வச்சுட்டு பத்து குட்டி நிப்பாட்டி வச்சுக்கிட்டு பொட்டை குட்டியை மிச்ச குட்டியை யாரும் கேட்டால் கிடா குட்டி பொட்டை குட்டி எல்லாம் சேர்த்தே கொடுத்துக்கிடுவோம். நமக்கு செலவுக்கு வேணும்ல. அம்புட்டு நம்ம ஒதுக்கி விட்டாலும் வளர்க்க முடியாது. அதனால் ஒரு எழுபது எண்பது வச்சுக்கிட்டு மிச்சம் கட்டி கொடுத்துருவோம். நம்ம ஆடு பார்த்தீங்கன்னா வீட்டில் இறலாம் அவ்வளோ போடுறது கிடையாது. ஈண்ட ஆட்டுக்கு குட்டி ஆட்டுக்கு மட்டும்தான் கொஞ்சம் வைக்கிது. பிறகு ஒரு அந்த காட்டில் பார்த்தீங்களா, காட்டில் கல் முள்ளில் தான் மேய்ஞ்சிட்டு வரும். அதனால் அந்த மூணு ரெண்டு வைக்கலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஆட்டில் நீங்கள் பார்த்துருக்க நல்லா இருக்கும். அதனால் நம்ம குட்டி விட்டுக்கிட்டு நல்ல ஆட்டில் நல்லா பால் வர்க்கமாக இருக்க ஆடு தான் நம்ம வச்சுருப்போம் நேசியமாக. நம்ம ரொம்ப நாளாக இருக்கனால பால் வர்க்கம் நல்லாவும் இருக்கும். அப்படி ஆட்டில் தான் குட்டி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா குட்டியை வெயிட்டு போடும், வாட்ட சாட்டமாக இருக்கும், நல்லா பால் இருக்கும். அதனால் எது எந்த அளவுக்கும் குளிர் மழை வெயிலுக்கு எதுக்குனாலும் தாங்கும் நம்ம ஆடு இந்த இருக்குது பார்த்தீங்களா. அதனால தேவைப்பட்ட குட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு வளர்க்க ஆசைப்பட்டாலும் குட்டி வேணும்னா நம்ம கொடுப்போம். மேக்ஸிமம் ஆடு மட்டும் கொடுக்கல, குட்டி கண்டிப்பாக கொடுப்போம் யாரும் வளர்ப்பு கேட்டால். ஆடு ஏன்னா நம்ம வளர்க்கறது தானே இருக்குது. அதனால் நம்ம ஒரு அஞ்சாறு குட்டியை மட்டும் நம்ம தேவைக்கு வச்சுக்கிட்டு அப்புறம் அந்த ஆடு வயசாகிடுச்சுன்னா அதை கழிச்சிக்கிடுவோம். அதனால் ரொம்ப வருஷமாக சின்ன பிள்ளையிலேருந்து இருக்குது. நம்ம ஆடு தரத்தை பார்த்தீங்களா, அது பாட்டுக்கு கல் முள் மேயுது, அனைத்து மேயும், ஒன்றும் செய்யாது. குளிர் மழை வெயில் காற்று எல்லாத்துக்கும் அடப்ட் பண்ணிக்கிடும். எந்த ஏரியானாலும் தாங்கும். நீ தாங்காதுன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். நானும் நிறையா ஏரியாவுக்கு நான் கொடுத்துருக்கேன் இப்போ ரெண்டு மூணு வருஷமாக.
மதுரை, தேனி, கம்பம், சென்னை பக்கத்துலலாம் கொடுத்துருக்கேன். அது ஒன்று ரெண்டு கான்ட்ராக்டர் இருக்காங்க, ஒன்று ரெண்டு கான்ட்ராக்டர் இல்லை. விருதுநகருக்கெலாம் அடிக்கடி கொடுப்பேன். பண்ணைக்கு என்கிட்ட தான் வந்து வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அவருங்க கான்ட்ராக்ட்லாம் இருக்கார். அதனால் எங்கே வேணாலும் இருக்கும். தெ திருநெல்வேலி பக்கம் மானூர் கொடுத்துருக்கேன். நம்ம குட்டிக்கு வேணால் கொஞ்சம் தரமாக ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வளர்த்து தான் நல்லா கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா கூட பத்து நாள் வளர்த்து தான் கொடுப்பேன். காசுக்காக வேண்டி இல்லை, கொடுத்துட்டு வாங்கிட்டு போனாலும் நல்லா இருக்கணும்ல, இந்தா நல்லா அங்கே வாங்கி வாங்கிட்டு போனால் நல்லா இருக்குன்னு சொல்லணும். நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு வளர்க்குறவங்க விருப்பப்பட்டீங்கன்னா குட்டி என்ன நம்மகிட்ட வாங்கிக்கிடலாம். அந்த குட்டி எதுக்குனாலும் அடர் பண்ணிக்கணும், நல்லா பருசாக வளரும். குட்டியை ஆட்டை பார்த்தீங்களா? இது இதே இது இன்னும் கொஞ்சம் அடை தீவனம் நீங்கள் பச்சை பசங்க வீட்டில் நல்லா கொலை போட்டிங்கன்னா இன்னமும் நம்ம ஆடு நல்லாயிருக்கும், நல்லா வெயிட்டு போடும். நான் வந்து இவ்வளோ இருக்குன்னு நம்ம புஞ்சையிலலாம் பெருசாக த தோட்டத்தில் குலைலாம் போடலை. அதனால் எல்லா ஆட்டுக்கும் நைட்டு இறை போடணும். குட்டி ஆட்டுக்கு மட்டும் கண்டிப்பாக கட்டுவேன். அது ரெண்டு அவத்தி கொலை இல்லை ரெண்டு வேப்ப கொலை, அஞ்சாறு அரிசி மக்காச்சோளம் ஏதாவது சொல்லுவோம். எல்லா ஆட்டுக்கும் போட முடியாதுல்ல, அவ்வளோனா செலவு ரொம்ப ஆகும். அதனால் நீங்கள் போட்டு வளர்க்குறாப்புல இருந்தீங்கன்னா இதோட நல்லா லாபம் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும், நல்லா வெயிட்டு போடும், ஆடு நல்லா பெரிய சைஸாக வரும், நமக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். நம்ம வெளியில் எடுக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு பத்து குட்டி வளர்த்தீங்க, இருபது குட்டி வளர்க்கணுன்னாச்சுன்னா பத்து அஞ்சு வளர்த்தாலே போதும். ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு உண்டாயிரம் இதில் எடுத்து வளர்த்தீங்கனாலும் அதை போட்டால். இல்லைன்னா வளர்த்து விற்கிறாப்புல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கிடா குட்டி போட்டால் குட்டி ரெண்டு மாதம் மூணு மாதம் நாங்கள் ஆடை வளர்க்கல, குட்டியாப்புல இருந்தால் ஒரு மூணு மாதத்துல நல்லா வெயிட்டு போட்டுரும், உங்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு போடுறதுக்கு முன்னே ஒரு நாற்பது ஐம்பது கிலோ கிட்ட வந்துடும். வெயிட்டு நல்லா போடும், நல்லா இருக்கும். குட்டி வாட்ட சாட்டமும் நல்லா வரும். நம்ம குட்டி எங்கேயும் போயில நான் அப்படி குட்டியை கொடுக்க மாட்டேன், குட்டி சொல்லித்தான் கொடுப்பேன். இது நல்லா வரும், நல்லா வராதுன்ட்டு. ஏன்னா கொடுத்துட்டு கெட்ட பேர் ஆகிடக்கூடாதுல்ல. நம்மளை மாதிரி வளர்க்க ஆசைப்படுது ஆளுங்க. வியாபாரின்னா அப்படி சொல்ல மாட்டோம், எல்லா கூடயும் தள்ளி விட்டுருவோம். எப்படி இருந்தாலும் அவங்க எங்கிட்டும் போய் விற்கிறது தானே. நம்மளை மாதிரி நம்பி வளர்க்க வந்தாங்கன்னா அவன்கிட்ட சொல்லித்தான் கொடுப்பேன், இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்காது, இந்த மாதிரி.
சரி, இப்போ இத்தனை வருஷமாக வந்து வளர்க்குறீங்க, எப்படி வந்து அதை மெயின்டைன் பண்ணுறீங்க?
இப்படியே மைண்டே மாதிரி இருந்து இப்படி தான் அனிச்சியாக வேறு அங்கிட்டு வெளிநாடு வெளிநாடு போனாலும் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு பிள்ளை குட்டி விட்டுட்டு அங்கிட்டு இருக்கணும். இதே நமக்கு லாபம் நல்லா தருது. மாதத்துக்கு எப்படினாலும் ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா அசால்ட்டாக வந்துடுது. ஒரு லட்ச ரூபா அது கூட வாய்ப்பு இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் குறையாச்சிக்கிட்டாச்சு. ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா சிரமம் வருது, அது குறையாம வருது. அதனால் எப்பவும் ஒரு முப்பது நாற்பது குட்டி வீட்டில் கிடந்துக்கிட்டே கிடக்கும். ஒரு இருபது ஆடு ஈன்றும், இருபது சினையாக இருக்கும். ஒரு பத்து முப்பது குட்டி நாற்பது குட்டி விற்றுருவோம். வச்ச குட்டி எப்பவும் கிடந்துக்கிட்டே கிடக்கும். கிடாய் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பதினோரு கிடாய் கிடக்கு. கிடாய் இருந்தால் தான் மாறி மாறி வெட்டிக்கிட்டே இருக்கும். கிடாய் மட்டுமே இருக்குது. ஒரு நாலாக கொடுத்துருவோம் கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா. அப்புறம் நாலு குட்டி ஒதுக்கி விட்டுக்கிடுவோம். நம்ம ஆட்டில் அந்த கிடாயெல்லாம் நல்லா வாட்ட சாட்டமும் நல்லா வாய்க்கும். அப்படின்னா தான் குட்டியும் நல்லா வாய்க்கும். அதனால் ரொம்ப வருஷம் இருக்கறனால அந்த ஆடும் குட்டியும் நல்லா நம்மகிட்ட செட் ஆகி நல்லாவும் இருக்கும். நல்லா பால் சிரமமாக நான் பார்த்து ரொம்ப நாளாக நானும் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்து அது பால் சிரமமாக ஆட்டை வந்துட்டு ஒதுக்கி விட்டுருக்கு. மூணு குட்டி நாலு குட்டி போடும். இன்னமும் அதுக்கு வீட்டில் குழா நல்லா கட்டி வளர்த்தோமுன்னா இன்னமும் நமக்கு இன்னமும் நல்லா நல்லா லாபம் தரும்.
சரி, இப்போ புதுசாக வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நல்லா இப்படி வளர்க்குறதுக்கு ஒரு டிப்ஸ் ஏதாவது சொல்லிடுங்க.
புதுசாக வாங்கிட்டு போனால் அந்த இருக்குல்ல, இந்த ப சொல்கிறது அந்த எல்லா தீவனமும் போடணும். ஒரே தீவனம் போட்டால் எங்கே எந்த ஆடுனாலும் திங்காது. பல தீவனமும் திங்கணும். ஒரே சோ ஒரே தீவனம் மட்டும் வச்சோன்னா நல்லா வெயிட்டு போடாது, வளராது, நமக்கு வேறு லாபம் கிடைக்காது. மாற்றி மாற்றி இரை கட்டணும். ரெண்டு காஞ்ச தீவனம், ரெண்டு பச்சை தீவனம், ரெண்டு என்னதுனாலும் மாற்றி மாற்றி போட்டால் தான் இந்த மாதிரி ஆடு நல்லா இருக்கும். நம்ம இந்த ஆடு மேய்ற ஆட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு இரை கட்டினா இன்னமும் வெயிட்டு கடுமையாக இருக்கும். நம்ம அந்தளவுக்கு போடுறது கிடையாது. அதனால் அப்பயும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இல்லாமல் கிடையாது. நல்ல மறி வளர்க்கும், நல்ல பால்ச்சிரமான ஆடுகள். அதில் தான் ஒதுக்கி விட்டு ரொம்ப வருஷமாக இருக்க போய் பால்ச்சிரமான ஆடு குட்டியை மட்டும் தான் ஒதுக்கும். ஒரு சரியில்லைன்னா நம்மளே கழிச்சு பற்றிக்கிடுவோம் வியாபாரிகிட்ட. நயமாக எடுத்து வளர்த்து கொடுத்தா தான் தரமாக இருக்கும். அவன் ஈண்டு வளர்த்தாலும்.
இப்போ வந்து இப்போ இவங்க முப்பது வருஷமாக வளர்க்குறாங்கன்னா அதோட குட்டி அதோட குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வழி வழி வழிமுறையாக வந்திருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முக்கால்வாசி வந்து இந்த ஆட்டுக்கு அரிசி வைக்கிறது, தீவனம் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பெரிய செலவுன்னு ஒன்று கிடையாது. அடி அடிக்கடி வந்து ஊசிலாம் போடுறது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி தான் சத்தூசி வந்து போடுவாங்க. அப்புறம் வந்து இந்த காய்ச்சல் வராமல் இருக்க அப்புறம் வந்து தடுப்பூசி போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கழிச்சல் ஏற்பட்டால் அப்புறம் அதுக்கு வந்து மாத்திரை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன இது பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து இது பண்ணுறோம். மீதி எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இயற்கையாகவே வீட்டு வைத்தியம் தான் பண்ணுறோம். இந்த வாய்ப்புண் வந்தால் இது எல்லாத்துக்குமே வந்து வீட்டு வைத்தியம் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து பெரிய செலவுன்னு ஒன்று கிடையாது. முப்பது வருஷமாக வழிமுறையாக வளர்க்குறனால எங்கள் ஆடுகள் வந்து நல்லாவே வளருதுங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் ஆடுகள் வந்து மற்ற ஆடுகளை காட்டிலும் வந்து கொஞ்சம் வந்து வாட்ட சாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களே வந்து நேரில் பார்த்தா உங்களுக்கு வந்து இன்னும் நல்லாவே தெரியும். நாளைக்கு பார்க்கலாம்.